Welcome to Kanishka Real Estate.
இதுதாங்க கும்பகோணம் மருதாநல்லூர் அருகில் உள்ள சைன் ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த ஸ்கூல்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. முத மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க கும்பகோணம் டு வலங்கைமான் மெயின் ரோடுங்க. நாங்கள் பஸ்ஸு போகிற மெயின் ரோடுங்க இது. கும்பகோணம் டு மருதாநல்லூர் டு வலங்கைமான் மெயின் ரோடுங்க இது. மெயின் ரோட்லேருந்து இதுதாங்க ஆர்ச்சிங்க. இந்த நகருக்குள்ளே தாங்க இருக்குது இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இந்த ஆர்ச்சி உள்ளே தாங்க இருக்குது நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேருந்து அருகிலே இருக்குதுங்க. கும்பகோணம் வலங்கைமான் மெயின் ரோட்டில் மருதாநல்லூர் கடைத்தெரு அருகிலே இருக்குதுங்க இப்போ பார்க்க போகிற பிளாட்டு. இதாங்க அந்த பிளாட்டு. பிளாட்டு போகிறதுக்கான வழிங்க. முப்பது அடி தார் சாலை வசதிலாம் இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் அறுபது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. ஃபுல்லாக தார் சாலை வசதி இருக்குதுங்க. மருதாநல்லூர் மெயின் ரோடு அருகிலே இருக்குதுங்க. இதாங்க அந்த பிளாட்டு. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தி உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. முப்பது அடி தார் சாலை வசதி இருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க இது. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணால் பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.